துலாம் ராசி சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ராசிங்கிறதால அங்க சனியும் உச்சம் பெற்று இருக்கிறதால துலா ராசியில பிறக்கக்கூடியவங்க இந்த ரெண்டு பேருடைய பண்புகளும் கொண்டு இருக்கிறது வழக்கம்னு சொல்லலாம். பொதுவா துலா ராசி குழந்தைங்க நேர்மை, நீதி, நியாயம், ஒழுக்கம், கட்டுப்பாடு, படிப்பு, இனிமையான சொல் பேசுறது, துணிவு, மூத்தவங்க சொல் வார்த்தையை கேட்கறது, அடக்கமா ஒடுக்கமா எல்லா விஷயங்களையும் வளர்றது, இந்த மாதிரியான செயல்பாடுகளோடு தான் வளர்வாங்க. இதனால குழந்தை பருவத்துல இருந்தே சரி ஒரு கிள பருவம் எய்துற வரைக்குமே இவங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி சின்ன வயசுல எல்லாருமே ரசிக்கும்படியா பாராட்டும்படியா வாழக்கூடிய பக்குவங்கிறது இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே தொடங்கும். அதே மாதிரி துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் ஆதிக்கத்தில் இருக்கிறதால எல்லா இடங்களையும் ஒரு கலை ஆர்வம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல தொழில் அதிபர்களாலும் இவங்களால வளர முடியும். துளாராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சுத்தம், சுகாதாரம், உடல்நலம், குடும்ப கௌரவம் இது எல்லாமே காப்பாத்துறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே சின்னவங்க, பெரியவங்க, ஏழை, பணக்காரன் வித்தியாசம்லாம் பார்க்க தெரியாது. எல்லாரையும் ஒரே மாதிரி பாவிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. எப்பயுமே சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு கோபம் வந்துட்டா ஒரு நொடியில சிவந்து கொஞ்சம் கடுமையானவங்களாகவும் மாறுவாங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு கோபங்கிறது அதிகமாக வராது. ஆனா அநியாயத்தை கண்டா மட்டும் உங்களுக்கு கோபம் வரும்னு சொல்லலாம். கோபம் வந்தாலுமே கொஞ்சம் அசுரத்தனமான கோபமா இருக்குன்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு நீங்க கட்டளை இடுறதோ இவங்க சுதந்திரத்துல கட்டுப்படுத்துறதோ அவங்களுக்கு பிடிக்காது. எதையுமே தட்டி கொடுத்து வேலை வாங்குறது, இன்சொல் பேசி இவங்களை வேலை வாங்குறது இவங்களுக்கு பிடிச்சமான விஷயம். இவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் எங்கேயுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே அன்பு மட்டும்தான். இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். துணிச்சல், ஒரு தன்னம்பிக்கை மிகுந்திருக்கக்கூடிய வாரங்களாதான் துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. பாகிஸ்தானத்துல தனாதிபதி செவ்வாயோட சஞ்சாரம், ராசி அதிபதி சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. இதனாலதான் யோக பலனை பெறக்கூடிய அமைப்பா இந்த நேரத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. குழந்தை இல்லாதவங்க நல்ல முறையில கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தை மகன் உறவுல பாசம், மன நிறைவு உண்டாகும். ரொம்ப முக்கியமா குலதெய்வ அருளுங்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனை, சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சகல சௌபாக்கியமும் சுகமும் நோய் நிவர்த்தி இது எல்லாமே உண்டாகி இருக்கிறதால துலாம் ராசி அன்பர்கள் நிச்சயம் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். தொழில் வியாபாரத்திலுமே இந்த நேரம் கிடைக்கக்கூடிய லாபத்தை திட்டமிட்டு பயன்படுத்தினீங்கன்னா முதலீடுகள் எல்லாமே அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. புதிய சொத்து வாங்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமையும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகரிக்கும். திருமண முயற்சி எல்லாமே உங்களுக்கு பலிக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்க புதிய தங்க நகை வாங்கி அணியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தேக ஆரோக்கியத்தில் கூட ஒரு தெளிவு, சுகம் அதிகரிக்கும்.
மாமன் மைத்துனரால ஏற்பட்டிருந்த மனசங்கடமும் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பாதியில நின்று வீடு கட்டக்கூடிய பணி, அதே மாதிரி தொழில் வாய்ப்புகள் எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக தூங்கக்கூடிய நேரம் தாராளமாக நீங்க செய்யலாம். ஒரு சிலருக்கு சமூகத்துல இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும், மதிப்பு மரியாதை கூடி வரும்னு சொல்லலாம். இந்த நேரத்துல முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வருது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மேலுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பஞ்சம ராசியான கும்பராசியில பலம் அடைஞ்சிருக்கிறார். குடும்ப உறவு, கணவன் மனைவி அன்பு இது எல்லாமே சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு மறையும். வருமானம் சிறப்பாக இருக்கும். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. பக்தி அதிகரிக்கக்கூடிய நேரம். ஆலய தரிசனம் எல்லாமே செய்ய போறீங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல புதன் தனிச்சிருக்கிறதால கொஞ்சம் அசட்டு தைரியங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். எதுவுமே சரியா செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவங்கிறது இந்த நேரத்தில் நீங்க கொண்டு வரணும். தாய்வழி உறவுகளால ஒரு சின்ன கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரத்தில் தவிர்க்க முடியாது. நம்பிக்கையானவங்களை நீங்க யார் நம்புறீங்களோ அவங்க கொஞ்சம் கைவிட்டு விடக்கூடிய சூழ்நிலை தான். அதனால எச்சரிக்கை உணர்வு ஒன்னோட நீங்க எந்த இடத்துலையுமே செயல்பட பாருங்க. தேவையான பேச்சுக்களையும் இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் கட்டுப்படுத்துறது நல்லது. செலவுகளும் இந்த நேரத்துல கட்டுப்படுத்த பாருங்க. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம், பொருளாதார மேன்மை அடையணும்னு நினைச்சீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் மகாலட்சுமி தாயாருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நல்ல மாற்றங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். சூரியன், சுக்கிரன், அது மட்டும் இல்லாம ராகு, இந்த மூன்று கிரகமே சுபம் பலம் பெற்று இருக்கிறாங்க. இதனால துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி நல்ல மாற்றம், லாப வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி இந்த கா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் செலவு அப்பப்போ வந்து போகலாம். கொஞ்சம் சிக்கனமா நீங்க முயற்சி செய்யறது நல்லது. உடல் ஆரோக்கிய பாதிப்பு இருந்தாலுமே ஒரு சின்ன எளிமை சிகிச்சையால உங்களுக்கு குணமாகக்கூடிய வாய்ப்பு. நெருங்கிய உறவினர்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஒற்றுமை குறைய வாய்ப்பு இருக்கிறதால இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். மனசுல கொஞ்சம் டென்ஷன் அடிக்கடி ஏற்படலாம். தொடர்ந்து ராசியில இந்த நேரம் குரு இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பு தான். மனசுல ஒரு பக்கம் கவலை இருந்தாலும் உடனடியாக நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பழைய கடன் தொல்லை எல்லாமே இந்த நேரத்துல உங்களுக்கு கொஞ்சம் ஏற்படலாம். கொஞ்சம் நீங்க கடன் சார்ந்த விஷயங்களை கவனமா இருங்க. உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே உங்ககிட்ட இந்த நேரம் ஒரு பகை உணர்ச்சியோட தான் இருப்பாங்க. அதனால யார்கிட்ட பழகுறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பழைய கடன் தொல்லை எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி குழந்தைகளோட ஆரோக்கியம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரத்துல கவனமா இருக்கணும். ஏற்கனவே உங்களுடைய குழந்தைகளோட ஆரோக்கிய விஷயத்துல நிறைய மருத்துவ செலவு நீங்க செஞ்சிருக்கலாம். மருத்துவ செலவு தான் உங்களுக்கு ஒரு வகையில ஒரு கடன் சார்ந்த விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கும். இனி அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வருமானத்தை விட செலவு உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம், வருமான வாய்ப்பு சிறப்பா இருக்குது, லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுன்னு சொல்லலாம்.
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். வேலை ரீதியாக ஒத்துழைப்பு மட்டும் சக ஊழியர்கள் விஷயத்துல கூட பழக்கக்கூடியவங்களோட ஒத்துழைப்பு குறைய ஆரம்பிக்கும். மற்றவங்களை நம்பியிருக்காம நீங்களே எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்க பாருங்க. உங்க வேலைகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் மேல் அதிகாரிகளுடைய கண்டிப்பு இந்த நேரத்துல இருக்கும். நியாயமா உங்களுக்கு தரக்கூடிய ஊதிய உயர்வு இது எல்லாமே காரணம் இல்லாமல் இது வரைக்கும் தடுத்திருப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு பிடிக்காத விஷயத்துல இடமாற்றம், லகா மாற்றம் இது மாதிரி ஏற்பட இந்த நேரத்துல வாய்ப்பு இருக்குது. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. எந்த தவறான முடிவு எடுக்கிறதோ இந்த நேரத்துல நீங்க செயல்பட்டீங்கன்னா அது எதிர்காலத்தான் பாதிக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உணர்ச்சி வசப்படுறதை கட்டுப்படுத்துங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல சந்தையோட நிலவரம் இதுதான் தெரிஞ்சு அளவோடு நீங்க முதலீடு செய்யறது நல்லது. இது நஷ்டம் ஏற்படாம உங்களால தவிர்க்க முடியும். கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பாதிக்கு மேல சாதகமா அமைஞ்சிருந்தாலுமே மீதி விஷயங்கள் எல்லாமே சாதகமா இல்லைங்கிறதா உண்மை. புதிய முதலீடு செய்யறது, முயற்சி செய்யறது, அபிவிருத்தி திட்டம் இது எல்லாமே கொஞ்சம் தள்ளி போட பாருங்க. அதே மாதிரி கூட இருக்கக்கூடியவங்களோட ஒத்துழைப்பு, நிதி நிறுவனங்களோட ஒத்துழைப்புங்கிறது இந்த முதல் வாரங்கள கொஞ்சம் உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். சிக்கனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து இனி வரக்கூடிய வாரத்துல நெருக்கடிங்கிறது இனி நீங்கும், நல்ல மாற்றம் உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல வருமானமும் வாய்ப்பும் ஆரம்பத்துல குறைவா இருக்கும். செலவுகளுமே கொஞ்சம் குறைக்கக்கூடிய நேரம். சிக்கனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. புதிய முதலீடு செய்யக்கூடிய விஷயத்தை இந்த நேரத்துல கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இனி அடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கட்சியில கொஞ்சம் ஆதரவு குறைய ஆரம்பிக்கும். எதிர்ப்பு இல்லாம அதிகரிக்கும். மேல்மட்ட தலைவர்கள் உங்களை ஒரு பக்கம் புறக்கணிக்க தொடங்குவாங்க. அதனால கொஞ்சம் உங்க கருத்துக்களை பேசுறப்ப நீங்க ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எல்லாமே இந்த நேரத்துல நீங்க கவனமா இருக்க பாருங்க. கல்வி ரீதியா பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கிரக அமைப்புங்கிறது எதுலையுமே ஒரு ஆர்வம் இல்லாம செயல்படக்கூடிய தன்மையில தான் இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. கல்வியில மட்டும் இல்ல, இனி விளையாட்டு போட்டி எதுவா இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி, உயர்கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் விளைச்சல், வருமானம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. கால்நடை அபிவிருத்தி சிறப்பாக இருக்குது. பழைய கடன் தொல்லை நீடிக்கும். அதனால கொஞ்சம் நீங்க இந்த நேரத்துல கவனமா இருங்க. வயல் பணிகள்ல அது பாதிப்பு ஏற்படுத்தாதனாலுமே விளைப்பு கொஞ்சம் கூடுதலாக கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கால்நடை வளர்ப்புல ஆடு மாடுகள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலுமே அதை பராமரிக்க செலவு அப்பப்போ வந்து போகலாம். மீண்டுமே உற்சாகமா நீங்க உங்க வயல் பணிகளை செயல்பட்டீங்கன்னா விளைச்சலும் வருமானமும் சிறப்பா இருக்குது. நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் குடும்ப கவலை மனசு இது வரைக்குமே ஒரு வகையில பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். தேவையில்லாத பிரச்சனை எல்லாமே நீங்க சந்திச்சிருக்கலாம். அந்த பிரச்சனை படிப்படியா விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல மறுபடியுமே ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படக்கூடிய நேரம். பலருமே இந்த நேரத்துல உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு கை கொடுப்பாங்க. இதனால நல்ல மாற்றங்கிறது இந்த காலத்துல இருந்து தொடங்க போகுது. உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகம் அமைஞ்சிருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றத்தை பெண்களா இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு பெற போறீங்க. தொடர்ந்து இந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் சிக்கனமா செலவு செய்யணும். உடல் நலன்ல கவனமா இருக்கணும். யார்கிட்டையும் கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ வேண்டாம். இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே பேச்சு வார்த்தையில கவனமா இருக்க பாருங்க.
தினமும் வீட்டு பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் சரி ஐந்து மண் அகல் விளக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஏன்னா தீபத்துக்கு மகத்தான சக்திங்கிறது நிறைஞ்சிருக்குது. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயமா இருந்தாலும் சரி, வீடுகளா இருந்தாலும் சரி, நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. ராம ஜெயன்னு அடிக்கடி நீங்க எழுதிட்டு வர பாருங்க. புண்ணிய பலன்கள் எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்ல, துலாம் ராசி அன்பர்கள் நீங்க எப்போதுமே செய்யக்கூடிய ஒரே விஷயம் முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். எவ்வளவு தடைகள் இருந்தாலுமே துலாம் ராசி அன்பர்கள் சரியான குலதெய்வ வழிபாடுகளை நீங்க தேர்ந்தெடுத்து செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். படிப்படியா நீங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.